பல வருஷமா வருமானமே இல்லாம தொழில தொடர்ந்து நஷ்டம் வீட்ல நிம்மதி இல்லாம தினமும் சண்டைன்னு நொந்து போயிருக்கீங்களா கவலைய விடுங்க ஒரே நாள் இரவுல அழுது முடிச்ச ஒருவருக்கு கிடைச்ச மூன்று துவா அவருடைய வாழ்க்கையையே தலைகீழா மாத்திடுச்சு அந்த மாதிரியான அதிசயங்களை உங்களுக்கும் நிகழ்த்தும் ரகசியம் இந்த வீடியோவுல இருக்கு முழுசா பாருங்க ஏழு வருஷமா சம்பளம் இல்லாம குடும்பம் ஒட்டாம குழந்தைகள் படிப்பு நிறுத்தி வீட்டு வாடகை கட்ட முடியாம நாலு முறை ஷிப்ட் ஆனார் ஒரு இரவு முழுக்க அழுதுட்டே இருந்தார் அந்த நேரத்துல அவருக்கு கிடைச்சது இந்த மூன்று துவா நாற்பது நாள் தொடர்ந்து ஓதியதும் இன்னைக்கு அவருக்கு நல்ல டெய்லி ரெஸ்டாரண்ட் ஓடுது குடும்பம் சிரிச்சுட்டு இருக்கு என்ன ரகசியம் இப்போ பார்ப்போம் ரப்பி இன் இலிம அண்ட் த இன் ஹயர் துவாவின் பொருள் என் இறைவா நீ எனக்கு இறக்கியருளும் நல்லவற்றின்பால் நிச்சயமாக நான் தேவையுள்ளவனாக இருக்கின்றேன் ரப்பன அப்ரிகாலை முஸ்லிமீன துவாவின் பொருள் எங்கள் இறைவனே எங்கள் மீது பொறுமையையும் உறுதியையும் பொழிவாயாக முஸ்லீம்களாக உனக்கு முற்றிலும் வழிபட்டவர்களாக எங்களை ஆக்கி எங்கள் ஆத்மாக்களை கைப்பற்றிக் கொள்வாயாக ரப்பன த மின்ன இன்ன கந்தாலீம் துவாவின் பொருள் எங்கள் இறைவனே எங்களிடமிருந்து இப்பணியை ஏற்றுக்கொள்வாயாக நிச்சயமாக நீயே யாவற்றையும் கேட்பவனாகவும் அறிபவனாகவும் இருக்கின்றாய் இந்த மூன்று துவா உங்க வாழ்க்கையிலையும் அதிசயம் நிகழ்த்தும் இன்னிக்கு இருந்து ஓத ஆரம்பிச்சு கீழே உங்க அனுபவம் சொல்லுங்க நாம் எல்லோரும் ஒரு நாளைக்கு குறைந்தது பத்து முறை இன்னிக்கு என்ன பிரச்சனை வரப்போகுதோ நு மனசுக்குள்ளேயே கேட்டுக்கிறோம் ஹெல்த் குடும்பம் பைனான்ஸ் பக்கத்து வீட்டு பார்வை எதுவா இருந்தாலும் இதுக்கெல்லாம் ஒரே கவசம் இருக்குன்னா நம்புவீங்களா அந்த ஒரு வாக்கியம் இன்னைக்கு உங்ககிட்ட கொண்டு வர்றேன் நம்ம பிரச்சனைகள் எல்லாம் பாதி நோய் மீதி எல்லாம் டென்ஷன் நபி சல்லல்லாஹு அலஹி வசல்லம் இதுக்கு பதில் ஆயிரத்து நானூறு வருஷம் முன்னாடியே சொல்லி வச்சிட்டாங்க அது ஆஃபியா உடல் மனசு ஃபேமிலி ஃபைனான்ஸ் ஈமான் எதிர்காலம் எல்லாத்துக்கும் கவர் பண்ணும் ஒரு சிங்கிள் பிளான் இது ஒரு பாதுகாப்பு கவசம் நீங்க சொல்றீங்க இன்னி இன்னி ஆஃபியா துவாவின் பொருள் யா அல்லாஹ் நான் உன்னிடம் ஆஃபியாவை கேட்கிறேன் ஆஃபியா என்றால் எல்லா விதமான நியமத்திற்கு ஆஃபியா என்று சொல்லப்படுகிறது அல்லாஹ்வே நான் உன்னிடம் முழு நலம் கேட்கிறேன் இது வெறும் நோய் போனு சொல்ற மாத்திரை இல்லை வீட்டில் சண்டை ஓதுங்க குழந்தை எக்ஸாம் ஃபெயில் ஓதுங்க மனசுல நெகட்டிவ் டார்க் சர்க்குலேஷன் ஓதுங்க ஆல் இன் ஒன் பாதுகாப்பு பேக்கேஜ் டீல் மாதிரி நபி சல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்களிடம் அவருடைய சிறிய தந்தையான அல் அப்பாஸ் ரலி அன்ஹு அவர்கள் கேட்டார்கள் யார் ரசூலுல்லா சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் எனக்கு ஒரு துவாவை கற்றுக் கொடுங்கள் என்றார்கள் அதற்கு நபி சல்லாஹூ அலைஹி வசல்லம் அவர்கள் கூறினார்கள் என்னுடைய சிறிய தந்தையே கூறுங்கள் இன்னி இன்னி ஆஃபியா துவாவின் பொருள் யா அல்லாஹ் நான் உன்னிடம் ஆஃபியாவை கேட்கிறேன் ஆஃபியா என்றால் எல்லாவிதமான நியமத்திற்கு ஆஃபியா என்று சொல்லப்படுகிறது அப்பாஸ் ரலி அல்லாஹூ அன்ஹூ அவர்கள் இதை பற்றி சிந்தித்துவிட்டு சில நாட்களுக்குப் பிறகு திரும்பி வந்து கூறினார்கள் யா ரசூலுல்லா சல்லல்லாஹூ அலைஹி வசல்லம் இந்த துவா பார்ப்பதற்கு கொஞ்சம் சுருக்கமாக தெரிகிறது எனக்கு வேறு ஏதாவது பெரியதாக வேண்டும் என்றார்கள் இறை தூதர் சல்லல்லாஹூ அலைஹி வசல்லம் அவர்கள் கூறினார்கள் என்னுடைய நேசத்திற்குரிய சிறிய தந்தையே அல்லாஹ்விடம் ஆஃபியாவை கேளுங்கள் அல்லாஹ்வின் மீது ஆணையாக ஆஃபியாவை விட சிறந்ததாக நீங்கள் எதையும் பெறமாட்டீர்கள் ஆஃபியா என்றால் என்ன ஆஃபியா என்பது இம்மை மறுமை இரண்டையும் குறிக்கும் சொல்லாகும் இது மிகவும் எளிமையான துவா நாம் கூறும் இந்த துவாவின் உண்மையான பொருளானது யா அல்லாஹ் நான் உன்னிடம் சகலவிதமான துன்பத்தை விட்டும் கேடுகளை விட்டும் ஆழ்ந்த துக்கத்தை விட்டும் கஷ்டத்தை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன் என்னை சோதிக்காதே இவையெல்லாம் இந்த சிறிய துவாவில் உள்ளடங்கிவிடும் நாம் நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கின்றோம் என்றால் இதுவும் ஆஃபியா ஆகும் நம்முடைய பிள்ளைகள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நலமாக உள்ளார்கள் என்றால் இதுவும் ஆஃபியா ஆகும் உடலில் ஆரோக்கியம் மார்க்கத்தில் பாதுகாப்பு மனதில் நிம்மதி வாழ்க்கையில் ஒரு தெளிவு அல்லாஹ்வுடைய நெருக்கம் நம்முடைய நற்சுகம் நல்ல பாதுகாப்பு நல்ல சிந்தனை இவை அனைத்தையும் உள்ளடக்கிய துன்யாவுக்கும் ஆகிரத்துக்கும் தேவையான ஒன்றுதான் அலாஃபியா என்ற வார்த்தையாகும் இந்த துவா மிகவும் சிறிய துவாவாக இருந்தாலும் அதிக சக்தி வாய்ந்த துவாவாக இருக்கிறது தூங்கப் போகும்போது உங்க மனசு ஓயாம கத்துதா இந்த கவலைக்கு ஒரு முடிவே இல்லையா உடம்புல வர்ற ஒவ்வொரு வலிக்கும் நீங்க தேடுறது ஒரு மிராக்கள் ஆனா அந்த மிராக்கள் உங்க நாக்கிலேயே இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா வெறும் ஏழு வரிகள் வாழ்க்கையையே வாழ்க்கையையே மாத்தப்போகுது அதுதான் சூரா அல்ஃபாத்திஹா தெரியாதா இன்னைக்கு நான் அதோட சக்தியை அன்லாக் பண்ண போறேன் இது குரானோட முதல் அத்தியாயம் மட்டுமல்ல இதுதான் குரானின் தாய் உம்முல் குரான் இதுல இருக்கிறது வெறும் ஏழே ஏழு வரிகள் தான் ஆனா அந்த ஏழு வரிகளுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற மெடிக்கல் மற்றும் மென்டல் சீக்ரெட்ஸ் இன்னைக்கு நாம உடைக்கப் போறோம் நான் ரெண்டு வருஷமா ஃபாத்திஹா ஓதுறேன் ஆனா எனக்கு எந்த மாற்றமும் தெரியலையேன்னு நீங்க சொல்றது எனக்கு கேக்குது ஏன்னா

அலை ஹிம் நீங்க ஆரம்பிக்கிற முதல் நொடியே அல்லாஹ்வின் கருணையை நினைக்கிறீங்க இத சொன்ன உடனேயே உங்க மனசுல ஒரு கூலிங் எஃபெக்ட் ஸ்டார்ட் ஆகும் இது வெறும் ஆரம்பம்தான் இந்த வரிய நீங்க மூச்சை எழுத்து சொல்லும்போது சயின்ஸ் படி உங்க பிளட் பிரஷர் குறையுது இது ஒரு இன்ஸ்டன்ட் மெடிக்கல் ஹெக் நபிசல்லாஹூ அலைஹி வசல்லம் அவர்களே இத ஒரு ஹீலிங் மந்திரம் மாதிரி யூஸ் பண்ணிருக்காங்க நாலு வரி சொல்லி ஊதினதுக்கே நோய் ஓடி போச்சுன்னா யோசிச்சு பாருங்க அதோட பவர் நம்மாலையும் முடியும் நம்பிக்கைதான் முக்கியம் அபு ஹுரைரா சொன்னாங்க ஃபாத்திஹா ஒன்னு போதும் அது குரானோட எல்லா அதிசயத்தையும் உங்களுக்கு கொடுக்கும் சோ இனிமே நீங்க ஃபாத்திஹா ஓதும்போது முதல்ல அதோட அர்த்தத்தை உங்க மனசுக்குள்ள கொண்டு வாங்க ஒவ்வொரு வார்த்தையையும் நிதானமா சொல்லுங்க இது ஒரு பிரெயின் ரிலாக்ஸிங் டெக்னிக் ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஏழு தடவை ஓதுங்க நோய் வர்றதுக்கு முன்னாடி தடுக்கிறது தான் பெஸ்ட் நான் உங்களுக்கு ஒரு சேலஞ்ச் தர்றேன் இப்பவே ஒரு தடவை ஃபாத்திஹாவை மனசார ஓதிட்டு கமெண்ட்ஸ்ல ஆமீன் டைப் பண்ணுங்க